அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான ஒரு பதிவு எல்லா மக்களுக்குமே ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு லட்சிய கனவுகள் இருக்கா? அதை நோக்கி தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? ஆனால் அதை அடையிறதுக்கான சாத்தியக்கூறுகளே தெரியலையா? கவலையே படாதீங்க. இந்த பதிவை மட்டும் நீங்கள் முழுசாக கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதில் கட்டாயம் உங்களுக்கு தீர்வு கிடைச்சி போயிடும். ஏன்னா நம்ம எல்லோருக்குமே பெரிய பெரிய ஆசைகள் இருக்குது. சின்ன சின்ன தேவைகள் தினமும் வரும், நிறைய வரும். நம்ம இவ்வளோதான் அப்படின்னு கணக்கு போடவே முடியாது. ஆனால் பெரிய தேவைகள் இருக்கு பாருங்க, அது எல்லாருக்குமே இருக்கும். அதை நோக்கி தான் நம்மளோட வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கோம். அப்போது அந்த லட்சிய கனவுகளை அடையிறதுக்கான முயற்சி மட்டும் நம்மக்கிட்ட இருந்தால் மட்டும் அதில் நம்ம ஜெயிச்சிடவே முடியாது. கட்டாயம் அமல்களை கொண்டு மட்டும்தான் அதை நம்ம அடைந்து கொள்ள முடியும். இப்போது நம்மள பலரும் லட்சிய கனவு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம தேடி பிடிச்சி ஓடி பிடிச்சி அதை பிடிச்சிருவோம், அந்த லட்சியத்தை அடைஞ்சிருவோம். ஆனால் அதில் திருப்தியே இருக்காது. ஆனால் அமல்களை கொண்டு நீங்கள் அந்த விஷயத்தை அடைஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதில் எல்லாம் உங்களுக்கு பறக்கச் செய்வா, அது உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொழில் அமையணும் அப்படின்ற ஒரு லட்சியம் வச்சுருக்கீங்க, அதை நோக்கி ஓடுறீங்க, தொழிலும் தொடங்கியாச்சு. ஆனால் அதற்கு பிறகு தொழில் தொடங்கின பிறகு அதில் பரக்கத்து இருக்கா, அதில் நிம்மதி இருக்கா, நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படிங்கிறது தான் இங்கே விஷயம். நீங்கள் அதை முயற்சி செஞ்சு பிடிக்கிறதுங்கிறது வேற. நீங்கள் முயற்சி செய்கிறீங்க, அதோட அமல்களை கொண்டு அதோட உதவியை கொண்டு நீங்கள் அந்த விஷயத்தை அடைஞ்சிங்க அப்படின்னா அந்த தொழிலில் உங்களுக்கு பிடிச்ச அந்த தொழிலில் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். அந்த தொழிலையே நீங்கள் உயர்ந்த அந்தஸ்தை கூட பிடிக்கலாம். உங்களுக்கும் அது சந்தோஷமாக இருக்கும், உங்களை சார்ந்தவங்களுக்கும் அது ரொம்ப திருப்தியாக இருக்கும். இதுதான் அமல்களை கொண்டு ஜெயிக்கிறது அப்படிங்கிறது இதுதான். அதனால் உங்களுக்கு ஏதேனும் பெரிய லட்சிய கனவு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அது ஒரு தொழிலாக இருக்கலாம், ஒரு வேலையாக இருக்கலாம், அல்லது ஒரு திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், அல்லது ஒரு குழந்தை பாக்கியமாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி பெரிய பெரிய லட்சியம் உங்களோட வாழ்க்கையில் இருக்குது, அல்லது அவசியம் இருக்குது, எனக்கு இதை அடைந்து கொண்டால் மட்டும்தான் நான் வாழ முடியுங்கிற லட்சியம் இருக்குது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் நிய்யத்து வைங்க. நீங்கள் மனசில் எதை நினச்சாலும் அதை அடைந்து கொள்வீங்க. அதை அடைந்த பிறகும் நீங்கள் ரொம்ப திருப்தியாக ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதில் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை கொடுப்பான். இப்போ ஒரு பெண்மணியினுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு பெண்மணி, ஒரு ரெண்டு வயசு ஒரு மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்குது. அவங்க ஒரு சாதாரணமான ஒரு ஏழ்மையான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். ஒரு மிடில் கிளாஸ் வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் அவங்களுக்குன்னு உதவிகள் செய்யறதுக்கெல்லாம் யாரும் இல்லை. பெருசாக சொந்த பந்தங்கள் அப்படின்னு இவங்க கூட வந்து இருக்கிறதுக்கோ இவங்களுக்கு அப்படின்னு வந்து நிற்கிறதுக்கோ யாரும் கிடையாது. இந்த சூழ்நிலையில் கணவன் மனைவி பிள்ளை அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள்ளே இவங்க வாழ்ந்துட்டு வர்றாங்க. இப்படி இருக்கிற சமயத்தில் அல்லாஹ் தஆலா இவங்களோட வாழ்க்கையில் ஒரு சோதனையை கொடுக்குறான். பெரிய சோதனை.
இந்த மாதிரி ஒரு சோதனை வந்து பெண்களுக்கு வரவே கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சோதனை. அதாவது அந்த பெண்மணியினுடைய கணவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுது. திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து அவங்க வந்து மௌத்தாயிடுறாங்க. இந்த பெண்ணினுடைய வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்குது. இருளில் நின்றது போல இருக்கிறாங்க. இவங்களுக்காக ஒரு புள்ளையும் இருக்குது. இந்த புள்ளையை நம்ம எப்படி பார்க்கறது? ஏன்னா இவங்க வெளியில் போகக்கூடிய ஆளும் இல்லை, சம்பாதிக்கிறதுக்கான எந்த வழி வாய்ப்பும் இவங்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் குடும்பம், வீடு, வீட்டில் இருக்கக்கூடிய வேலைகள், பிள்ளை, கணவன், இவ்வளோ மட்டும்தான் தெரியும். கணவனை இழந்ததுக்கு பிறகு இவங்க வந்து நாட்கள் போகுது, இருக்கக்கூடிய கையில் இருந்த அந்த பணமும் செலவாகுது, எல்லாமே முடிஞ்சு போச்சு. தன்னுடைய பிள்ளைக்கு அடுத்த நேரம் உணவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இரவெல்லாம் தூங்கவே முடியாத ஒரு அழுகை, யாருக்கிட்டையும் சொல்ல முடியல, யாரும் கேட்கறதுக்கும் இல்லை. இந்த நிலையில அல்லாஹ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்மணி தஹஜ்ஜத்துக்கு எழும்புறாங்க. எழும்பி விடாம தஹஜ்ஜத்தை ஒரு ஏழு நாள் தொழுகிறாங்க. அதுல அவங்க ரொம்ப நம்பிக்கையா ஓதப்பட்டது எது அப்படின்னு கேட்டா நாற்பது ரப்பனா துஆக்கள் தான். அதோட சேர்த்து இவங்க சில திக்ருகளை ஓதியிருக்காங்க, அதையும் நான் உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த நாற்பது ரப்பனா துஆவை தஹஜ்ஜத்துல ஓதிட்டு வந்திருக்காங்க. அதற்கு பிறகு இந்த பெண்மணிக்கு ஒரு யோசனை தோணுது. அதாவது நம்ம வெளியில போயிட்டு தான் சம்பாதிக்க முடியாது, நம்ம பிள்ளைய பார்த்துக்கவும் முடியாது, நம்ம வெளியில போகவும் வேணாம், அப்ப வீட்டில் இருந்தே என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத பத்தி இவ யோசிக்க தொடங்குறா. அதை பத்தி தஹஜ்ஜத்துல அல்லாஹ்விடத்துலையும் கேட்கிறா. இந்த ரப்பனா துஆக்களை ஓதி கேட்கிறா. அல்லாஹ்வே, நபிமார்களுடைய வாழ்க்கை எவ்வளவு மிக மோசமா இருந்திருக்குது, நெருக்கடியான சூழ்நிலைகள்ல இருந்து நீ நபிமார்களை காப்பாத்திருக்க, என்னையும் நீ காப்பாத்துவ, எனக்கு நம்பிக்கை இருக்கு, எனக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டு ரப்பே அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல கேட்கும்போது அல்லாஹாலா இவங்களுடைய அறிவுல இவங்களுக்கு சில விஷயங்களை உணர்த்துறான். இந்த பெண்ணுக்கு தெரிஞ்சதெல்லாம் வீடு, சமைக்கிறது மட்டும்தான். அப்போ அந்த சமையலை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது இவளுக்கு அல்லாஹாலா ஒரு யோசனையை கொடுக்குறான். ஏன் மாலை நேரத்தில் நம்ம ஒரு சில பஜ்ஜி, இந்த மாதிரி சமோசா, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தயார் பண்ணி கொடுக்கக்கூடாது, நம்ம வீட்டில் இருந்தே செய்யலாம், ஆனால் வெளியில் மட்டும் ஒரு போர்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் ஒரு போர்டு போடுறான். இந்த இடத்துல சமோசா விற்கப்படும், சூடான பஜ்ஜி தயாரித்து கொடுக்கப்படும்னு போடுறான். அதற்கு பிறகு அந்த இடத்துக்கு வீட்டுக்கே வந்து சில ஜனங்கள் வாங்கி அதை சாப்பிட்டு பார்க்குறாங்க. ரொம்ப கைப்பக்குவம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதற்கு பிறகு இவளுடைய வாடிக்கையாகவே அதை வந்து மாற்றிட்டா. அல்ஹம்துலில்லாஹ், சின்ன ஒரு விஷயமா வீட்டில் இருந்து தொடங்கினவ அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறான். அதாவது நிறைய பேர் ஆர்டர் கொடுக்குறாங்க, எங்களோட வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம், நீங்கள் தான் சமோசா பண்ணி தரணும் அப்படிங்கிற அளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ்னு இவளுடைய வேலை நல்லபடியாக போகுது. அவளுடைய வாழ்க்கை ரொம்ப வளமான வாழ்க்கைக்கு போகுது. தன்னுடைய பெண் குழந்தையும் இவன் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறான். இவங்களுக்கு யாருடைய உதவியும் தேவையே கிடையாது.
அவளுக்கு தேவையான நம்பிக்கையையும் வாழ்க்கை வசதிகளையும் அல்லாஹ் தாலா இருந்த இடத்துல இருந்தே அமைச்சு கொடுக்குறான். இதை தான் நம்ம எல்லோருமே கவனிக்கணும். நமக்கு எந்த ஆதரவுமே இல்லை, வீட்டுக்குள்ளதான் இருக்கும், நமக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு நீங்க கவலையே படாதீங்க. தஹஜ்ஜத்துக்கு எழும்புங்க, இந்த நாற்பது ரப்பனா துஆவை ஓதுங்க, அல்லாஹ்விடத்துல கையேந்தி கேளுங்க. இதை மிஞ்சின சக்தி எதுவுமே கிடையாது. தஹஜ்ஜத் அல்லாஹ் உங்களோட பேசக்கூடியது. இந்த நாற்பது ரப்பனா துஆ உங்களோட வாழ்க்கையில நீங்க எந்த லட்சியத்தை அடைந்து கொள்ளணும்னு நினைச்சாலும் அந்த லட்சியத்தை உங்களுக்கு அது நிறைவேற்றி தரும். வெறும் நாற்பது நாட்கள் நீங்க தஹஜ்ஜத்தை தொழுங்க. அந்த தஹஜ்ஜத்து தொழுகையை முடிச்சுட்டு இந்த நாற்பது ரப்பனா துஆவையும் ஒரே ஒரு முறை ஓதுங்க. ஏன்னா நபிமார்களுக்கு அல்லாஹ் தாலா ஒரு தடவை ஓதிய உடனே பதில் கொடுத்துருப்பான். இது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா முஃமின்களுக்கும் அல்லாஹ் தாலா சொல்றான். ஆனா நம்மள யாருமே இதை எடுத்துக்கிறது கிடையாது. எனவே அல்லாஹ் தாலா இறங்கி வந்து நான் உங்களுக்கு கேட்கறதெல்லாம் தர்றேன்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி இந்த நாற்பது ரப்பனா துஆக்களை நம்ம ஒரு முறை நம்ம ஓதிட்டு நமக்கு எது வேணுமோ கேட்டாலும் அனைத்தையும் அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருவான். உங்களால் இதுவரைக்கும் உங்களோட லட்சிய கனவை அடைந்து கொள்ளவே முடியலை, நீங்கள் ஆசைப்படுறதை அடைந்து கொள்ளவே முடியலையா, நீங்கள் கவலையே படாதீங்க. இந்த அமலை மட்டும் நீங்கள் செய்யுங்க. இன்னும் அந்த பெண்மணி கூடுதலாக செய்யப்பட்ட அமலையும் நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். தஹஜ்ஜத்தில் யா அல்லாஹு யா ரஹ்மானு நூறு தடவை, யா ஹையூ யா கையூ நூறு தடவை, அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷ்ரிக் பிஹி ஷை ஆ நூறு தடவை, யா அவ்வலு யா ஆஹிரு நூறு தடவை. அதோடு சேர்த்து நாற்பது ரப்பனா துஆக்களை முழுக்க ஒரு தடவை ஓதி அந்த பெண்மணி தன்னோட வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு அவங்களுக்கு யாருமே தேவையில்லை. இதை வந்து ஒரு சம்பவமாக ஒரு அனுபவமாக நீங்கள் கேட்காதீங்க. ஒவ்வொரு பெண்மணிகளுக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தைரியமும் தன்னம்பிக்கையும். எனக்கு கூட எல்லாருமே இருக்காங்க, ஆனால் எனக்கு யாருமே இல்லாத மாதிரி ஒரு உணர்வு. என் கூட கணவன் இருக்காங்க, குடும்பத்தில் நிறைய பேர் உறவுகள் இருக்காங்க, ஆனாலும் நான் தனியாக தான் ஃபீல் பண்ணுறேன். எனக்குன்னு நம்பிக்கை வேணும், எனக்குன்னு ஒரு சம்பாத்தியம் வேணும் அப்படின்னா கவலையே படாதீங்க. நீங்கள் வீட்டில இருந்தே சம்பாதிக்கலாம். அதுக்கான முயற்சியையும் வழிகாட்டுதலையும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அதனால் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் நெருங்குங்க. இந்த நாற்பது ரப்பனா துஆக்களை கையில் எடுங்க. நாற்பது நாள் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க, ஒரு நாள் கூட இடைவெளி விடாதீங்க. அல்லாஹ் உங்களுக்கு வழி காட்டுவான். நாற்பது ரப்பனா துஆ, நாற்பது நாள் தஹஜ்ஜத் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் மாற்றி அமைத்தே தீரும். நீங்க எப்படிப்பட்ட நம்பிக்கையை அல்லாஹ்விடத்துல கேட்குறீங்க, எப்படிப்பட்ட செல்வத்தை கேட்குறீங்க, எப்படிப்பட்ட உறவுகளை கேட்குறீங்க, எப்படிப்பட்ட வாழ்க்கையை கேட்குறீங்க, அல்லாஹ் உங்களுக்கு நசீபாக்கி தருவான். எனவே நம்பிக்கையோட இந்த நாற்பது ரப்பனா துஆக்களையும் நீங்க ஓதுங்க. இந்த பெண்மணி ஓதிய இந்த நாலு திக்ரையும் சேர்த்து நீங்க ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் தாலா நீங்கள் விரும்பக்கூடிய அந்த நம்பிக்கையான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு நசீபாக்கி தருவான். இந்த நாற்பது ரப்பனா துஆவையும் நாங்கள் எங்கே போய் பார்க்கறது, எந்த இடத்துல இருக்கும் அப்படின்னு நீங்கள் தேடி அலையவே வேணாம். நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபா கிதாப் வாங்கினவங்களுக்கு அது தெரியும். அந்த கிதாபில் இருக்கு, பார்த்து ஓதுங்க. இன்னும் வாங்காதவங்க இந்த கிதாப் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி தான், கேட்பது கிடைக்கும் வஜீஃபா கிதாப் ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம். இந்த கிதாப் இருந்தாலே போதும், அந்த இடத்துல அல்லாஹ் செழிப்பை ஏற்படுத்துவான். அதில் இருக்கக்கூடிய அமல்களை செஞ்சாலே போதும், நம்மளோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். எனவே இந்த கிதாப் வேணும்னாலும் சரி, அரபியே தெரியாது தமிழில் முழுக்க எங்களுக்கு குரான் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது நம்மளோட வீட்டு தயாரிப்புகள் ஹெல்த் மிக்ஸ் இன்னும் நலங்கு மாவு வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.